A S T முதன்மைச் செய்திகள். அமெரிக்க சுதந்திர தினத்தை அரசு புறக்கணிக்குமாறு கைரி வலியுறுத்து. கோலாலம்பூரில் உள்ள அமெரிக்க தூதரகத்தில் நடைபெறவுள்ள அமெரிக்காவின் இருநூற்று நாற்பத்தெட்டாவது சுதந்திர தின விழாவை கொண்டாட அமைச்சர்கள் அல்லது பிரதிநிதிகளை ஒற்றுமை அரசாங்கம் அனுப்ப வேண்டாம் என்று முன்னாள் சுகாதார அமைச்சர் கைரி ஜமாலுதீன் தெரிவித்திருக்கின்றார். ஜூன் பத்தாம் தேதி கொண்டாடப்படும் அமெரிக்க சுதந்திர தின விழாவில் கலந்து கொள்ள அழைப்பு கிடைக்கப் பெற்றவர்கள் அவ்விழாவை புறக்கணிக்க வேண்டும் என்றும் அவர் பிரதமருக்கு தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் கோரிக்கை தெரிவித்துள்ளார். ராஃபாவை தாக்கும்போது மக்களை பாதுகாக்க இஸ்ரேலை மட்டும் கேட்ட அமெரிக்க அதிபர் ஜோ பைடனின் அறிக்கையும் கைரி விமர்சித்தார். இராணுவ உபகரணங்களை வழங்குவதை அமெரிக்கா நிறுத்த வேண்டும் என்றார் அவர். ராஃபாவை இஸ்ரேல் கடந்த ஞாயிற்றுக்கிழமை முதல் தாக்கியது. வடக்கு, மத்திய மற்றும் தெற்கு காசாவில் வசிப்பவர்களை தாக்கி அழிக்குமாறு உத்தரவிட்ட பின்னர் ராஃபா பாதுகாப்பான பகுதி என்று இஸ்ரேல் முன்பு கூறியது. மூன்று அழகு சாதன பொருட்களுக்கு சுகாதார அமைச்சு தடை. Malaysia சுகாதார அமைச்சகம் சந்தையில் நஞ்சு ரசாயனம் கலந்திருக்கும் மூன்று அழகு சாதன பொருட்களுக்கு சுகாதார அமைச்சு தடை செய்துள்ளது. தேசிய மருந்து ஒழுங்குமுறை பிரிவு N P R A N glowing E W S B என்ற அழகு சாதன பொருளில் பாதரச வகை நஞ்சு இருப்பதை கண்டறிந்துள்ளது. மேலும் கரிஸ்மா கோல்டன் டூர்மிக் கிரீம் என்ற அழகு சாதன பொருளில் பாதரசம் மற்றும் பீட்டா மொதோசோன் பதினேழு வலரேட் வகை நஞ்சு திரவம் இருப்பதும் எஸ் எல் டூ இன்டென்செஃபில் ஹைட்ரோகுவினோன் மற்றும் பீட்டா மொதோசோன் பதினேழு வலரேட் நஞ்சுப்பொருள் கலக்கப்பட்டிருப்பதும் கண்டறியப்பட்டது. சுகாதார அமைச்சின் மூத்த மருந்தக சேவை இயக்குநரால் சம்பந்தப்பட்ட அழகு சாதன பொருட்கள் ரத்து செய்யப்பட்டதாகவும் இனி அவை Malaysia வில் விற்க அனுமதிக்கப்படவில்லை என்றும் சுகாதார இயக்குநர் Dato doctor Mohamed Radzi Abu Hassan தெரிவித்தார். All eyes on Rafah poster இணையத்தை அதிர வைத்து வருகிறது. காசாவின் ராஃபா பகுதியில் உள்ள பாலஸ்தீனர்களின் அகதிகள் முகாம் மீது இஸ்ரேல் மிக கொடூரமான முறையில் தாக்குதலை மேற்கொண்டது. இந்த கொடூர தாக்குதலில் குழந்தைகள் உட்பட நாற்பத்தைந்து பேர் பரிதாபமாக கொல்லப்பட்டனர். இஸ்ரேல் படையினரால் மிகவும் அட்டூழியமாக இந்த இன படுகொலை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. காசாவின் ராஃபா பகுதியில் நிகழ்ந்து வரும் கொடூர தாக்குதல் தொடர்பாக கவனத்தை ஈர்க்கும் வண்ணம் ஆல் ஐஸ் ஆன் ராஃபா எனும் போஸ்டர் வெளியாகி இணையத்தில் வைரலாகி வருகிறது. இன்ஸ்டாகிராம் சமூக ஊடகத்தில் மட்டும் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இந்த போஸ்டரை பிரபலங்கள் உட்பட இரண்டு புள்ளி ஒன்பது கோடி பேர் பகிர்ந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி உள்ளன. மேலும் ராஃபா பகுதியில் நிகழ்ந்து வரும் தாக்குதலை கண்டித்து உலக நாடுகள் தங்களின் கண்டனங்களை பதிவு செய்து வருகின்றன.
இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் இருவகை மசாலை பொருளின் விற்பனைக்கு சுகாதார அமைச்சு தடை. எல்டினா ஆக்சிடா அடங்கியதாக சந்தேகிக்கப்படும் இரண்டு வகை இந்திய மசாலை பொருள்களான எவரெஸ்ட் ஃபீஸ் கறி மற்றும் எம்டிஹெச் கறி பவுடர் ஆகியவற்றை விற்பனை செய்ய சுகாதார அமைச்சு தடை விதித்துள்ளது. அவ்விரு மசாலை பொருள்களையும் கையிருப்பில் வைத்திருக்கும் இணையம் வழி விற்பனை செய்வோர் உட்பட அனைத்து வணிகர்களும் தங்கள் விற்பனையை நிறுத்த வேண்டும் என்பதோடு அந்த சமையல் பொருள்கள் தொடர்பான விளம்பரங்களை மின் வர்த்தக தளங்கள் மற்றும் சமூக ஊடகங்கள் வாயிலாக வெளியிடுவதையும் நிறுத்த வேண்டும் என்று அமைச்சு அறிக்கை ஒன்றில் கேட்டுக்கொண்டது. இந்த எல்டினா ஆக்சிடா பெரும்பாலும் பூச்சிகளை கொல்வதற்கு பயன்படுத்தப்படுகிறது. பாக்டீரியா, வைரஸ் மற்றும் நுண்ணுயிர் மாசுபாட்டை கட்டுப்படுத்த மசாலை பொருள்களிலும் இது சேர்க்கப்படுகிறது. ஆக்கத்தன்மையை அதிகரிப்பதற்காக தூய்மை பொருள்களிலும் இது சேர்க்கப்படுகிறது என்று அமைச்சு தெரிவித்தது.